திரு அக்னீஸ்வரன், இந்த வழக்கமாக அண்ணாமலை குறித்த ஒரு கடுமையான எதிர்வினைகள் வருகின்ற பொழுது நேரடியாக இபிஎஸ் அவர்களுடைய கருத்து என்பது ஒன்று செய்தியாளர் சந்திப்பில் கேட்குறப்ப வருது. இது போன்று இப்போ கூட அறிக்கை வந்து அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வெளியிட்டிருக்கிறார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை குறித்து நேரடியாக குறிப்பிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் என்கிற வகையிலே இபிஎஸ் அவர்களுடைய கருத்து இன்னும் வெளிவராமல் இருக்கிறது. இந்த மௌனத்திற்கு காரணம் என்ன?
மௌனம்லாம் இல்லை, நேற்று தானே பேசியிருக்காரு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
முந்தா நாள் பேசியிருக்காரு, நேற்று வெளிவந்திருக்கு.
பேசியிருக்கிறாரு பேசியிருக்கிறாரு. இங்கே திரு அண்ணாமலை அவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது வந்து ஒரு செயலற்ற தன்மையாக தான். அவர் ஒரு ஒரு கோடி மரக்கன்றுகளை நற்றேன், ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து நான் இது பண்ணி ஏழை மாணவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பள்ளி திறக்க போது கொடுக்குறேன், அப்படியெல்லாம் எந்த ஒரு திட்டத்தையும் அவர் சொல்கிறதே கிடையாது. முத்துராமலிங்க தேவரும் அண்ணாவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஐம்பத்தி ஆறில் பேசினார்கள் அப்படின்னு சொன்னார். இதில் நான் ஹிந்து பேப்பரில் படித்தேன்னாரு. ஆனால் இந்து நாளிதழ் அடுத்த நாளே சொல்லிருச்சு, இப்படி ஒரு தகவலை நாங்கள் வெளியிடவே இல்லை அப்படின்னு சொல்லி. நான் வெளியிடவே இல்லை என்று இந்து நாளில் சொன்னதற்கு பிறகும் இது வரைக்கும் நான் சொன்னதை தவறு என்று மன்னிப்பு கேட்கவே இல்லை, உள்வாங்கவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த சொல்லுவாங்க famous or notorious, you must be alive அப்படின்வாங்க. நல்லதோ கெட்டதோ நீ பேசிக்கொண்டே இரு, மாய உலகத்திலே மக்களை திசை திருப்பிக்கிட்டே இரு, ஆனால் நீ இருக்கணும். அப்படித்தான் இருக்கு.
பேரறிஞர் அண்ணா பசும்பொன் முத்துராம தேவர் குறித்த அந்த கருத்துக்கு மட்டுமல்ல, இதே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஆங்கில நாளேட்டுக்கு அளித்த பேட்டியில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஊழல் வழக்கிலே நீதிமன்ற நடவடிக்கைக்கு உள்ளானவர் என்று குறிப்பிட்டு பேசியதுக்கும் நான் வந்து சொன்ன கருத்தில் பின்வாங்கலை, என் நான் சொன்னதை தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள் தான் சொல்லியிருக்காரு. எந்த கருத்துக்கும் அவர் பின்வாங்கலை.
அதுலேயே
நான் எப்பயுமே பின்வாங்கன்னு சொல்லவே இல்லை.
அது கரெக்டு சார். நீங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஒன்று நேர்மையான சிந்தனையாளராக இருக்கணும், அல்லது எதிர்மறையான சிந்தனையாளராக இருக்கணும். நீ பேசுகிறது போது, நீங்கள் பேசுகிற போது என்ன சொல்றீங்க, அவர்கள் குற்றவாளி உள்ள போனாங்கன்றீங்க. பிறகு எதுக்கு இந்துத்துவா பத்தி பேசுறீங்க? அப்போ இது ஹிட்லருடைய ஃபார்முலா என்னன்னா, எதையாவது ஒன்றை பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அது உண்மையாக்க பார்க்கறாங்க. ஏன்னா பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்காக சிறுபான்மையை இவர்கள் மீண்டும் மீண்டும் அப்படி குத்திக்கிட்டே இருக்குது ஊசியை வச்சு. இதே தான் வந்து இலங்கையில ராஜபக்சே செஞ்சாரு. தமிழர்களை அவர்கள் வந்து பிரச்சனை பண்ணாங்க. ஆனா என்ன ஆச்சு, நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, ஒட்டுமொத்த ராஜபக்சே குடும்பமும் சிங்களவர்களே அடித்து வெளியேற்றினார்கள். இன்னைக்கு அந்த நாட்டில் இல்ல. அது மாதிரி தான் நீங்க இந்துத்துவா இந்துத்துவா என்று பேசி நீங்களே இந்துத்துவ மக்களே உங்களை புறக்கணிக்கக்கூடிய அளவிற்கு உங்க பேச்சு உங்க செயல் இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்லப்போனா செயலே இல்லை சார். தக்கார் தகவலார் என்பர் அவரவர் எச்சத்தால் காணப்படும். எச்சம் என்றால் அவர்கள் விட்டு விட்டு போன செய்த சாதனைகள். அவர் வள்ளுவர் நடத்தினா மிச்சத்தால் சொல்லியிருக்கலாம். மிச்சம்னா நகை, காரு, பங்களா, ஒரு ஆயிரம் எஸ்டேட்டு சொல்லலாம். ஆனால் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் நீங்க நீதி கட்சி முதல் வகுப்புவாத பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்கல்ல, ஃபர்ஸ்ட் கம்யூனல் ஜீவோ போட்டாங்கல்ல. அதற்கு பிறகு தொடர்ந்து கலைஞர் இருபத்தஞ்சு சதவீதத்தை முப்பத்தொன்பது முப்பத்தோரு சதவீதம் மாத்துறாரு. முப்பத்தோரு சதவீதத்தை அம்பாசங்கர் கமிஷன் மூலம் ஐம்பத்தோரு சதவீதம் மாத்துறாங்க. ஏற்கனவே இருந்த பதினெட்டு சதவீதத்தை சேர்த்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடாக செல்வி ஜெயலலிதா அம்மா மாற்றினார்கள். இது திராவிட இயக்கத்தின் ஒரு போர்வாளாக, ஒரு பெண்மணியாக செஞ்சு காட்டினாரே. நீங்க அதிமுக கூட்டணி வச்சு நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு அந்த நாலு பேரை ராஜினாமா பண்ண சொல்லி இந்துத்துவா கருத்தை சொல்லி தமிழ்நாட்டில் நீங்கள் வெற்றி பெற முடியுமா? இல்லையே. அப்போ உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது வெறுமனே ஒரு மாய வலையை விரிக்கிறார்கள். நீங்க அதிமுகவை திரும்ப திரும்ப சீண்டுவதனா திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர்கள் பேசுகிற பேச்சு எல்லாம் முதிர்ச்சியற்ற பேச்சு, கதைக்காகாத பேச்சு, கனவு காணுகிற பேச்சு. மக்கள் அவர்களை நம்ப தயாரா இல்லை. இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தென்னிந்தியா மட்டுமல்ல, வட இந்தியா முழுவதும் இப்ப அப்படித்தான் மாறிடுச்சு. எல்லாமே தெய்வம். எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு வாகனத்தை அவர் வந்து விமானத்துல போறாங்க. நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு பட்டேலுக்கு செலவைக்கிறாங்க. அது மாதிரி சரக்கு வாகன எல்லாத்தையும் உயர்த்துறாங்க. நான் கேட்கிறேன், பத்தாண்டு காலத்துல அடல் பிகாரி வாஜ்பாய், அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு, நீங்க அடல் பிகாரி வாஜ்பாய் பேசணுமா? ஆமா, உண்மைதான், அவர் நல்ல மனிதர்.
சரி,
இருபத்தி மூணு கட்சியை அப்ப ஐந்தாண்டு காலம் வச்சு இது பண்ணாரு.
இந்த தலைப்புக்குள்ள வந்துருங்க.
அதனால இவர்கள் எதையாவது ஒண்ண ஆக்கப்பூர்வமா நாங்க செஞ்சோம், மக்களுடைய மானத்தை, மக்களுடைய உரிமையை, எல்லாத்தையும் பணத்தை,
இல்லை இல்லை இன்னொரு இல்லை இன்னொரு கேள்வி வருது. இப்போ அவர் மறைந்த முதலமைச்சருடைய நினைவு நாளோ இல்லை பிறந்த நாளோ அது போன்ற அதிமுகவுடைய பொன்விழா ஆண்டு போல ஏதோ துவக்க நாளோ அந்த மாதிரிலாம் எதுவும் அண்மையில் வரல. இப்போ அவர்களை குறிப்பிட்டு அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இன்னொன்று அவர் சொல்லியிருக்காரு, அவர் பாஜக அவர் இருந்த பொழுதும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்கு அதிமுகவுக்கு தான் கிடைத்தது. அவர் மறைந்ததற்கு பிறகு அவருடைய இடத்தை பாஜக நிரப்பி வருகிறது அப்படின்னு சொல்றார். அப்போ அதிமுகவுடைய வாக்கு வங்கி நோக்கி அவருடைய வார்த்தைகள் இருக்கா?
இது வெளிப்படையா தெரியுதுல்ல சார். உங்களால செயல்கள் எதுவும் செய்ய முடியாது, ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் உங்ககிட்ட இல்லை. ஏதாவது வந்து இது மாதிரி சாமி மழை பெய்யுமான்னு கேள்வி, ஒரு எலி ஜோசியம் கிளி ஜோசியம் பார்க்கறது மாதிரி தான் இந்துத்துவா சிந்தனை. நான் கேட்குறேன், இந்துத்துவா இந்துத்துவா என்று திரும்ப திரும்ப நீங்க பேசுறீங்களே, இந்து இந்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை. அதனால தான் நீங்க வடபுலத்துல வந்து ரோட் ஷோ போடுறீங்க. அது இருக்கட்டும்.
அதுக்கு தான் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
இங்க
இந்துவாக இருக்கிறது என்பவர் இந்துத்துவத்தை பின்பற்றி இந்து அதை சொல்லுகிறவர்கள் வேறு என்று வேறுபடுத்தி சொல்லியிருக்கார்.
சரி, நான் இப்படி கேட்கிறேன், இந்துத்துவாவினுடைய கோயில் கருவூலம் காஞ்சி சங்கராச்சாரியார்.
காஞ்சி மடம். அந்த காஞ்சி மடத்தையே என்ன பண்ண, ஐந்து எஸ்பி விஜயகுமார் தலைமையில போய் எங்கிருந்து ஆந்திராவிலிருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. நான் யார் தெரியுமா, ஜனாதிபதிட்டே பேசுவேன்னாரு. நீங்க ஜனாதிபதி அப்புறம் பேசுங்கன்னு போனை பிடிங்கிட்டு ரிமாண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்களா இல்லையா?
குற்ற வழக்கு குற்ற வழக்கு அதனால கைது செய்தாங்க.
ஏ குற்ற வழக்கா இருந்தாலும் செய்யணும்ல. அந்த துணிச்சல் ஒரு பெண்மணிக்கு இருந்ததுல, உங்களுக்கு அது இருக்கா?
அது சட்டப்படியான நடவடிக்கை, அதில் என்ன இருக்கு பெரிய சாதனை?
அப்படி அது சாதனை இல்ல. இதே இந்திரா காந்தி அம்மா இருந்து அவங்ககிட்ட வந்து சரி நான் இப்படி கேட்கிறேன், நான் இப்ப இப்படி சொல்றேனே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நீங்க இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தாங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க போனதற்கு பிறகு நீங்க சமமா உட்கார வச்சீங்களா?
ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஒரு குற்றவாளியை கைது பண்றாங்க, அதில் என்ன இருக்கு?
சமமா உட்கார வச்சீங்களா? இல்லையே, கீழே தானே உட்கார வைக்கிறீங்க. அங்க உங்க இந்துத்துவா சமமா இருக்கா? இல்லையே. திராவிட தத்துவம்னு என்ன சார்? எல்லாரும் எல்லாம் சமம். இங்கு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்.
சரி
கல்வி, மான உரிமை, மாநில உரிமை, பெண் உரிமை எல்லாம் தானே இருக்குது.
சரி
அப்ப இதையெல்லாம் இது பண்ண அவங்க என்ன திரும்ப திரும்ப நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அதிமுக செல்வி ஜெயலலிதா இது பண்ணிட்டாங்க போயிட்டாங்க, அந்த வாக்குகளை நாம் எப்படி கவ்வி எடுப்பது அப்படின்றதில் தான் இந்த மாதிரி அவதூறு பேச்சுகள் பேசுறாங்க. ஒருபோதும் தமிழ்நாட்டில் இந்த சித்தாந்தம் எடுபடாது. இது ஒருவேளை நான் திரு அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி சொல்றேன்.
சரி, தொடர்ந்து பேசுவோம்.
ஏன் தெரியுமா? இப்படி நீங்க பேசிக்கிட்டே இருங்க, அதிமுக வளர்ந்துகிட்டே இருக்கும்.
வளர்ந்துக்கிட்டே இருக்குமா, ஒன்று சேருமா?
அது கட்சியினுடைய தலைமை தான் முடிவெடுக்கும்.
சரி, தொடர்ந்து பேசலாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவர் அப்படியா ஒரு இந்துத்துவலுக்கு ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாவலாக இருந்தார், அதை நாங்கள் வந்து பெருமைப்படுத்தும் விதமாக தான் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க.
பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். ஆனால் சிறுபான்மை மக்களை விரட்டி அடிக்கவில்லை. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தங்களை சட்டமன்றத்தில் கொண்டு வரல. அதுதான் செல்வி ஜெயலலிதா அம்மா. இன்னொரு விஷயம் பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமூலரனுடைய திருமந்திரம், அதுதான் பேரறிஞர் அண்ணாவினுடைய திராவிட கொள்கையினுடைய நோக்கமே. அப்ப திருமூலர் திருமந்திரம் சொல்லிட்டாரே, அப்ப நீங்க அதை எப்படி இலகுவா சிம்பிளா பண்ணி சொல்லுங்கன்னா, பேரறிஞர் அண்ணா சொன்னார் என்னன்னா, நான் பிள்ளையார் கோயில் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் வாங்கி போய் உடைக்க மாட்டேன்.
பிள்ளையாருக்கு தேங்காயம் உடைக்க.
இதுதான் திராவிடம். அப்போ நீங்க தேங்காய் உடைக்கிறீங்க, பாலை ஊத்துறீங்க, நெய்யை ஊத்துறீங்க, ஆனால் வெளியில இருக்கக்கூடிய அந்த யாசகம் பெற்றுக்கிற இருக்கிறவர்களுக்கு அந்த தேங்காயை பாதி கொடுத்திருந்தா இது பண்ணியிருப்பாங்கல்ல. இதுதான் திராவிடம். அப்ப இது ஒண்ணு. இன்னொரு விஷயம், இவங்க இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் யாராவது பேச முடியுமா? பேசுவ பேசிடுவாங்களா? இவங்களை பொறுத்தளவுல செயல்களில் நம்பிக்கை இல்லாதவர்கள் இது மாதிரியான மத துவம்சத்தை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. திராவிடம் என்பது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்ததல்ல. நீங்க வள்ளுவர் தான் சொல்லுவார், ஒரு தீயில தங்கத்தை போட்டால் அது தங்கம் மெருகேறும், ஒரு காகிதத்தை போட்டால் அது கருகி பஸ்பமாகும். அவ்வளவுதான். அதை கூட உங்களால சாம்பலை கூட அள்ள முடியாது.
சரி
அது போன்றதுதான் இந்த சனாதனம், இந்த இந்துத்துவா, இந்த இது இது எல்லாமே பெரும்பான்மையை நீங்க திருப்தி செய்வதற்காக சிறுபான்மையை இது போன்ற பேச்சுக்களா சொல்லுவது.
சரி,
இன்னொன்னு, ஒண்ணு செல்வி ஜெயலலிதா அம்மா நல்லவங்கன்னு சொல்லுங்க, இல்லாட்டி இந்துத்துவான்னு சொல்லுங்க. பிறகு எதுக்கு நீங்க ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொல்றீங்க?
போன ஜூனு, அடுத்த ஜூன் வந்திருக்கு. இப்போ
இந்த ஜூன் வந்து இந்துத்துவான்றீங்க. அப்ப நீங்க முரண்பாடான ஒரு கட்சி கொள்கை, ஒரு இந்துத்துவாவை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் நாங்கெல்லாம் ஆட்சி, உங்களோட கூட்டம் வந்தா கலைஞர் அவர்கள் தான் மதுரை தமுக்கம் மைதானத்தில் சொல்லுவார், நான் பேச்சை கேட்க எல்லாரும் கூட்டம் வர்றீங்க, ஆனா ஓட்டு போடும் போது மட்டும் எனக்கு போட மாட்டேங்கிறீங்க. அது மாதிரி தான் பாஜகவும்
சரி, அண்ணாமலை திரு அண்ணாமலையுடைய பேச்சை இப்படி எடுத்துக்கலாமா? போன ஜூன்ல தொடங்கி வச்ச சர்ச்சைக்கு ஒரு முடிவு கட்டி மீண்டும் இணக்கத்தோடு கைகோர்த்து நடப்பதற்கான ஒரு சமிக்கையை எடுத்துக்கலாமா? அதை
ஒரு சமிக்கையும் கிடையாது. ஜூன் நாலுக்கு பிறகு இதுக்கெல்லாம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்னொன்னு தெரியுமா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் எல்லா மதத்தையும் சமமாக பார்த்தார். அவங்க இறந்து போனதுக்கு பிறகு வரலாற்று திரிபு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வரலாற்று திரிபுல ஈடுபடக்கூடாது. செல்வி ஜெயலலிதா அம்மா திருவி நம்ம திருவெற்றியூர் வடிவுடை அம்மன் கோயிலுக்கும் போவாங்க, இப்தார் நோம்புலையும் கலந்துக்கிடுவாங்க, தேவாலயத்துக்கும் போவாங்க.
சரி
நரேந்திர மோடி அப்படி போவாரா? திரு அண்ணாமலை அப்படி போவாரா? ஆகவே உங்களுக்கு செயல்கள் இல்லாமல் இந்த மாதிரி பேசுறீங்க.
சரி
தமிழக மக்களே பார்த்துக்குங்க, கவனமா இருங்க.
சரி, தொடர்ந்து பேச.